இனிய காலை வணக்கம். உடல்நிலை சரியில்லாமல் அட்டாக் வந்துருச்சு பாருங்க, அல்லது நடக்கவே முடியலை பாருங்க, வயசு ரொம்ப ஆகலை, இன்னும் நிறைய நாட்கள் இவங்க உயிரோடி வாழ்வதற்கான தருணம் இருக்கிறது அப்படிங்கிறவங்க, இவங்களுக்கு மறுபடி வாழணும்னு ஆசைப்படுறவங்க வத்தல் யாகம் பண்ணணும். பகவான் நிர்ணயித்தது 100 வயதுக்கு மேலே தான் ஒவ்வொரு நபரும் வாழணுங்கிறது. ஆக இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறது குறுகிய காலத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆன போதிலும் ஒரு 60 வயசு 65 வயசு தான் ஆகுறதுன்னு வைங்களேன். அவருக்கு இப்போவே நடக்க முடியலை, அந்த அம்மாவுக்கு இப்போவே நடக்க முடியலை, ரொம்ப சோர்வாயிட்டாங்க. 70 75 வயசாயிட்டுது, இன்னும் வாழ்க்கையில் இருக்குது நம்ம பார்க்குறோம். 75 வயசு ஆகிறதா இவங்க 75 நாட்கள் வத்தல் யாகம் பண்ணணும். அவங்க அதுக்கு தயாராக இருக்கணும். சிவன் கோவிலில் பகவான் முன்னிலையில் முதல் பூஜையானது விநாயகர் அழைக்கும் போது 2 கை நிறைய வத்தல் காய்ந்த மிளகாய் அள்ளி யாகத்தில் கொட்டணும். அந்த நேரத்தில் ஒரு வாசனை கூட வராது, ஒரு தும்மல் வராது. அதை நேருக்கு நேராக நாம் பார்க்கலாம். இது கணபதி ஹோமமோ அல்லது பகவானுக்கான பூஜைகள் தான். ஆனால் இது எந்த அளவில் செய்வது அப்படிங்கிறது இது சூட்சமமான முறை. இது தெய்வங்கள் எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு முறையாகும். எந்த அளவில் அது சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள், இன்று நாளை, நாளை கழிச்சு ஒவ்வொரு படி மேலே ஏறுறீங்க, அவங்களுடைய உடல் நலங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வியாதியானது என்ன வியாதியானாலும் எப்படியானாலும் அது சரியாகிக்கிட்டே இருக்கும். அவங்க எத்தனை வயசு வரைக்கும் அதுக்கு பிறகு வாழணும்னு இருக்காங்களோ அத்தனை காலங்கள் மருந்து மாத்திரைகள் தேவைப்படாது. இது உண்மையிலும் உண்மை. ஐதீக முறைப்படி தெய்வங்கள் சொல்லி தந்த ஒரு காரியமாக்கும். இது ஒரு சில பேருக்கு நாங்கள் செஞ்சுருக்குறோம், நல்லா வாழுறாங்க. வத்தல் யாக பூஜையில் ஒரு நாளைக்கு ஒரு நாளிகையாவது எங்களோட உட்காரணும். அப்படி உட்காரும் பட்சத்தில் தான் அது நல்ல மாதிரி அது சரியாகும். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் வத்தல் யாகம் பண்ணுங்கோ அப்படி சொன்னால் அது நிறைவாகாது. அந்த நபர் எங்களோட உட்காரணும், அவங்க கையினால் வத்தல் காய்ந்த மிளகாய் அள்ளி கொட்டணும். அப்போது தான் அது சிறப்பு. மனநிலை சரியில்லாத நபர் இருப்பாரானா கூட அந்த நபருக்கும் அப்படியே சரியாயிரும். நல்லது.